உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைவரும் எழுந்தாச்சா? டீ டிஃபன்லாம் சாப்பிட்டீங்களா? அக்கா வீட்டில் பாருங்கள், இன்றைக்கி இது உளுந்தங்களி கிண்ட போகிறேன். கருப்பட்டி கருப்பட்டி இல்லைங்க, மண்டவளம் தான் காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். காய்ச்சட்டும். கருப்பு உளுந்து பச்சரிசிங்க நல்லா வறுத்து உளுந்தை நல்லா கழுவி காய போட்டு நல்லா வறுத்து பச்சரிசி சேர்த்து அரைச்சிட்டு வந்திருக்கோங்க. தண்ணி ஊற்றிருக்கேங்க, காயட்டும். இது நல்லா கரையட்டும். இன்னும் உடச்சி போட்டிருக்கணும் போல், உடைக்க தான் செஞ்சேன். களிக்கு இதே நல்லா நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கு. ஓகேங்க, கரைஞ்சிருச்சு. ஊற்றிக்கிடுவோங்க. நான் இப்படி தான் செய்வேன், நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா கொதிக்குது. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிடுவோங்க. இப்போ மாவை போட்டுக்கலாங்க. நாங்கள் இப்படி தாங்க கிண்டுவோம், நீங்கள் எப்படி கிண்டுவீங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு நிமிஷம் இருங்க, கட்டி விடாமல் நம்ம கரண்டிக்கிடுவோம். ஓகேங்க, நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா கிண்டணுங்க, கட்டி விடாமல் வந்துருச்சு பாருங்கள். அப்படியே அங்கே அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோங்க. உறவுகளே பாருங்க, அருமையாக இருக்குது பாருங்க. என்ன கொப்பளிக்குது. இப்படிதாங்க அல்வா மாதிரி வரும். வச்சுருந்து சாப்பிட்லாங்க இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா. எண்ணெய் ஊற்றி நல்லா கிண்டியாச்சுங்க. கிண்டுறதை காமிக்க முடியலைங்க, பிடிக்க ஆள் இல்லை. வாங்க, களி ரெடி ஆயிடுச்சு. கருப்பு உளுந்துங்க. கருப்பு உளுந்து பச்சரிசி சரிக்கு சரி போடலைங்க. உளுந்து நிறையா, பச்சரிசி கம்மியாங்க. வாங்க, களிக்கே உண்டான அழகுங்க, செம. ஓகேங்க, களி ரெடி ஆயிடுச்சுங்க. வாவ், அல்வா மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்கள், கரண்டியில் ஒட்டவே இல்லை. உருண்டை மாதிரி கூட பிடிக்கலாம். வாங்க, welcome உறவுகளே. இன்றைக்கி காலையில் உளுந்தங்களிங்க, நல்லா கருப்பு உளுந்துங்க, நல்லா ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க. வாங்க சாப்பிட்லாம் நீங்களும். ஆ ஓகே ஓகே.
வரும்போதே நம்பு.
ம் ம். வாங்க சாப்பிட்லாம்.
உறவுகளே, ஒரே ஒரு வாய் டேஸ்ட்டு பாருங்கள்.
சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். பார்த்து பத்திரமா இருங்க. சப்போர்ட் பண்ணுறேன். Thank you, thank you, thank you.